நம்மள்ட்ட பண்ணுறது பூராமே பிராண்டட் ஐட்டம் மட்டும்தாங்க பண்ணுறோம். சுப்ரீம், சோனி, பாண்டியன், இந்த மாதிரி வடிவேலு, இந்த மாதிரி பிராண்டட் தான். ஃபைவ் தௌசண்ட்க்கு நீங்கள் நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ட்ராவல் பேக், செவன் தௌசண்ட்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா பேக் பேக், இதில் டென் தௌசண்ட்க்கு உண்டான வாங்கினீங்கன்னா இது வந்து த்ரீ டி பேக்.
இப்போ லேப்டாப் பேக் மாதிரி இது
கண்டிப்பாக இதை பற்றி சொல்லியே ஆகணும். இந்த ஸ்பெஷல் என்னென்னா இவ்வளவு ஆஃபரு கிஃப்ட்டு எல்லாத்தையும் கொடுத்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் டெலிவரி நாங்களே பண்ணித்தரோம். ஒன்லி Tamil Nadu க்கு மட்டும். இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. முப்பத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் எங்கெந்த ஊரில் பட்டாசு கடை வைக்கணும்னாலும் எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ண ரெடியாக இருக்கும். அதுக்கான டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ரெடியாக இருக்கோம். நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணால் மட்டும் போதும்.
வெப்சைட் இருக்கா?
தனுஷ் கிராக்கர்ஸ் டாட் காம் அதில் போனால் உங்களுக்கு எல்லா பட்டாசும் உங்களுக்கு லிஸ்ட் அவுட் ஆகிடும்.
ஆனால் நம்ம வந்து ஆன்லைன்
ஹலோ மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா Sivakasi யில கிராக்கர்ஸ் மேனுஃபேக்சரிங் யூனிட் தான் உங்களுக்காக நம்ம வந்து வீடியோல காமிக்க போறோம். ஸோ நிறைய பேர் வந்து பிசினஸ் பண்ற மாதிரி கிராக்கர்ஸ் யூனிட் காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்ரீ தனுஷ் கிராக்கர்ஸ் இங்க இருந்தா இந்த வீடியோ வரப்போகுது உங்களுக்காக. ஸோ இந்த கடை வந்து பாத்தீங்கன்னா Sivakasi பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குனதுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பக்கத்துலயே உங்களுக்கு Sivagamipuram ஏரியா இருக்கும். அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ தனுஷ் கிராக்கர்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இவங்க வந்து மூவாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஏழாயிரம் ரூபாய் இப்படி எவ்வளவுக்கு நீங்க வந்து வெடி வாங்கினாலும் உங்களுக்கு ஒரு செம்ம பெரிய கிஃப்ட் வச்சிருக்கிறாங்க. எவ்வளவுக்கு நீங்க வெடி வாங்கினாலும் கிஃப்ட் அப்படின்றது கன்ஃபார்ம். அது மட்டும் இல்லைங்க, நீங்க இப்போ உங்க ஊர்ல வந்து பட்டாசு கடை வைக்கணும், லைசன்ஸ் வாங்கணும், அதுக்கு என்ன நடி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. நீங்க உங்க ஊர்ல பட்டாசு கடை வைக்க போறீங்கன்னா ஸ்ரீ தனுஷ் கிராக்கர்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் எல்லாத்தையும் பார்த்துடலாம்.
ஹலோ சார், எல்லாத்துக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ தனுஷ் கிராக்கர்ஸ். இந்த தனுஷ் கிராக்கர்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Sivagamipuramன்ற ஒரு இடத்துல இருக்குது, Sivakasi யில். Sivakasi bus stand to Sattur ரோட்டில் ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டருக்குள்ளே நம்ம மெயின் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு ஸ்ரீ தனுஷ் கிராக்கர்ஸ். நீங்கள் ரொம்பலாம் தேட தேவையில்லை. இல்லை எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு எனக்கு கால் பண்ணால் போதும், நாங்களே உங்களை பிக்கப் பண்ணிக்குவோம். கார் அனுப்பிவிட்டு பிக்கப் பண்ணிக்கிறோம். நம்மக்கிட்ட எல்லா பட்டாசுகளும் லேட்டஸ்ட்டு வெர்ஷன் எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே ஹோல்சேல் ரேட்லேயே ரீட்டைல் பண்ணிகிட்டு இருக்கோம். வாங்க அதனுடைய டீட்டெயில்ஸ் இனிமேட்டு பார்க்கலாம். இப்போ நம்மள்ட்ட ஃப்ளவர் பாட்ஸ் சின்ன சைஸ்லேருந்து மெகா பிக் சைஸ் வரைக்குமே இருக்குது. நம்மள்ட்ட இப்போதைக்கு ஃப்ளவர் பாட்டு பிக்கு இதில் வந்து ஒரு பாக்ஸில் பத்து பீஸ் இருக்கும்.
ஒரு பண்டலாக தான் வரும். அஞ்சு பாக்கெட் இருக்கும்.
ஓகே
இது ஒரு பாக்ஸே ஐம்பது ரூபா தான்.
ஓகே ஓகே
அஞ்சு பாக்ஸ் இரநூத்தம்பது ரூபா. இது நீங்கள் ஒரு
அப்போ இப்போ அஞ்சு பாக்ஸ்னால் மொத்தம் எவ்வளோ சார் இருக்கும் அதில்?
ஐம்பது பீஸ் இருக்கும்.
ஐம்பது பீஸ் இருக்கும்.
நீங்கள் அஞ்சு நாளைக்கு நீங்கள் தாராளமாக வச்சு வெடிக்கலாம்.
ஓகே.
ஃப்ளோர் பாட் அசோகா ஒரு இதில் பத்து பீஸ் இருக்கும்.
ம்
ஒரு பாக்ஸ் தொண்ணூறுரூவா, ரெண்டு பாக்ஸ் நூற்றி ஐம்பது. அடுத்தது கலர் கோட்டி.
ஓகே. இந்த கலர் கோட்டிங்னா என்ன சார்?
கலர் கோட்டினா சைஸ் வேரியன்ட். இது நம்மள்ட்ட நூற்றி இருபது ரூபாய்க்கும் இருக்குது, இரநூத்தம்பது ரூபாய்க்கும் இருக்குது வேரியன்ட் பிராண்டட்.
சரி, ஓகே. இப்போ இது வந்து பெருசு வந்து இரநூத்தி இருபது.
ஆமாம்.
ஓகே, ரைட்டுங்க.
அடுத்தது சோனி
ஓ, சோனி ப்ராடக்ட். இப்போ உங்கள்கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து பிராண்டட்.
பிராண்டட் ஐட்டம் மட்டும்தான். நம்மள்ட்ட பண்ணுறது பூராமே பிராண்டட் ஐட்டம் மட்டும்தான் பண்ணுறோம். சுப்ரீம், சோனி, பாண்டியன், இந்த மாதிரி வடிவேலு, இந்த மாதிரி பிராண்டட் தான்பாங்க.
ம்
இது வந்து ஃப்ளவர் பாட்டிலே சூப்பர் டீலக்ஸும்பாங்க.
ம் ஓகே.
ஒரு பாக்ஸில் ரெண்டு பீஸ் இருக்கும். இது நான் சொன்ன கம்பெனியில் நீங்கள் ஆர்டர் போடும்போது என்ன ஸ்டாக் இருக்குதோ அந்த இது உங்கள்கிட்ட வந்துடும்.
ம்
ஒரு தந்தி கம்பம் போஸ்ட் அளவுக்கு வரும்னா வச்சு நூற்றம்பது ரூபா ஒரு box, one fifty.
okay okay, சூப்பருங்க.
Ground checker Supreme brand.
ம் okay.
ஒரு இதில் பத்து பீஸ் இருக்கும்.
ம் ஓகே.
ஒரு இதில் பத்து பீஸ் இருக்கும். ஒரு பண்டலுக்கு அஞ்சு இருக்கும்.
இருபது நூற்றி இருபது பத்து பீஸ்.
ஒரு பாக்ஸ் நூற்றி இருபது, அஞ்சு பாக்ஸ் அறநூறுவா. கிரவுண்ட் சக்கர் டீலக்ஸ் ஒரு பண்டலுக்கு வந்து அஞ்சு பெட்டி இருக்கும்.
ம்
ஒரு இதில் பத்து பீஸ் இருக்கும். ஒரு பாக்ஸ் வந்து நூற்றம்பது ரூபா. அப்போ அஞ்சு இதை கணக்கு பண்ணிக்க எழுநூற்றம்பது ரூபா.
சரிங்க.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தது ஸ்மோக்கு த்ரீ பீஸ் இருக்கும்.
ஓகேங்க.
ஸ்மோக் கலர்ஃபுல்லாக ஸ்மோக் வரும்.
கலர்ஃபுல்லாக. Okay, super. இந்த மாதிரி. ஓகே, இந்த மாதிரி ஸ்மோக் வருது.
நூற்றி முப்பது ரூபா.
சரிங்க. இதில் எத்தனை பீஸ் இருக்கும்?
மூணு த்ரீ பீஸ் இருக்கும்.
மூணு. ஓகே.
அடுத்தது ட்ரோன் ஃபைவ் பீஸ் இருக்கும்.
ம் இது வந்து ட்ரோன்னா இது வந்து மேலே பறக்குமா?
ஆமாங்க,
ஓகே. எத்தனை பீஸ் இருக்கும் இதில்?
அஞ்சு பீஸ் இருக்கும்.
சரிங்க.
ஒரு பாக்ஸ் நூற்றி முப்பது ரூபா.
நூற்றி முப்பது ரூபா. Okay, super.
இது வந்து மோரி கம்பெனி கிராக்லிங் ஃபவுண்டைனோட இருக்கும்.
ம் ஓகே.
த்ரீ பீஸ் உள்ளுக்குள்ளே இருக்கும்.
ம்
ஒரு சரம் வச்சா எந்த அளவுக்கு சவுண்ட் வருமோ அந்த அளவுக்கு வரும். டைமிங்கும் பக்காவாக இருக்கும்.
ம்
ஒரு பாக்ஸ் முந்நூறுரூவா. இது புது இதாக இருக்கும். நீங்கள் வச்சு பார்த்ததுக்கு முன்னாடி தான் இதனுடைய எஃபெக்ட் உங்களுக்கு தெரியும்.
ஓ, சூப்பர் சார்.
இது ஹெலிகாப்டர் எழுபது ரூபா.
ஹெலிகாப்டர் மேலே பறக்குமா? சுற்றிக்கிட்டே பறக்குமா?
ஆமாங்க ஆமாங்க.
ஓகேங்க.
இது வந்து ஸ்டார் ட்ரம்மு பாண்டியன் ஒரு பீஸ் தான் இருக்கும். ஃபவுண்டைனு
ம்
தொண்ணூறுரூவா.
ஃபவுண்டைன் இது. ஓகே.
இது மதர்ஸ் டென் ஃபவுண்டைன்
இது மதர் சார். இது ஃபவுண்டைன் தான் இல்லைங்க?
ஃபவுண்டைன் கலர்ஃபுல்லாக வரும்.
ம்
எழுபது ரூபா.
ஓகேங்க.
இது ஃபோட்டோ ஃப்ளாஷ் அஞ்சு பீஸ் இருக்கும்.
ம் இது வந்து கேமரா மாதிரி இருக்கும். அந்த லைட் வந்து ஃப்ளாஷ் மாதிரி வரும்.
ஆமாம், பளிச்சு பளிச்சுன்னு ஃப்ளாஷ் வந்துக்கிட்டே இருக்கும். ஐம்பது ரூபா.
ஓகே, சூப்பருங்க. ஒன்று ஐம்பது ரூபா தானா?
ஐம்பது ரூபா தான், அஞ்சு பீஸ் இருக்கும். ஒயர் சக்கரம் நீங்கள் ச கிரவுண்ட் சக்கரம் கீழே சுற்றி தான் பார்த்துருப்பீங்க.
ம்
நீங்கள் கையிலேயே பிடிச்சிக்கலாம், கம்பிலேயே வந்துடும்.
கீழே சுற்றுறது இது கம்பிலே வந்து வந்துடும் சக்கரம். ஓகே, சூப்பருங்க.
ஒன் ஃபிஃப்டி.
ம்
இது வந்து வனிதா பிராண்டு.
குழந்தைகளுக்கு.
இது வனிதா பிராண்டு.
வாவ்.
ஒரு இதில் அஞ்சு பீஸ் இருக்கும். கோல்டு பைரோம்பாங்க. கை வச்சோம்னா சுடவே சுடாது. ஃபவுண்டைன் தான். அஞ்சு பீஸ் இருக்கும். ஒரு பீஸே இரநூறுவாய்க்கு விற்றுட்ருக்காங்க. இது அஞ்சு பீஸே ஐநூறுரூவா தான். மற்றவங்க ஒரு பீஸே இரநூறுவா நூற்றம்பது ரூபான்னு விற்றுட்ருக்காங்க. இது அஞ்சு பீஸே ஐநூறுரூவா தான். இது வந்து ஸ்மால் ஃபவுண்டைன் ஒன்று முப்பது ரூபா.
ம் அப்பா சின்னதாக இருக்குது, கை கடக்குமா.
ஆ கூல்ட்ரிங்க்ஸ் டைப்பில் கிராக்லிங், Colourful crackling.
கிராக்கராக வந்துருச்சு, கிராக்கிங் வந்துருச்சு. ம் ஓகே. ஸோ இது ஓப்பன் பண்ணிவிட்டு பற்ற வச்சிடலாம்.
இது வந்து ஓப்பன் பண்ணிட்டு பற்ற வச்சிட வேண்டியதான்.
சூப்பர்.
கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ஒன் டைம் தான். ஓகே.
இது வந்து பெண்டகன் சின்ன ஸ்கை ஷர்ட்டு ஃபைவ் பீஸ் இருக்கும்.
இது ம் ம்
நூற்றம்பது ரூபா.
சூப்பர்.
ஹோலி நைட்
ஓகே
ஃபவுண்டைன் தான், சிக்ஸ் பீஸ் இருக்கும்.
ஓகே.
இதுவும் நூற்றி எண்பது ரூபா. இது கேண்டி கிரஷ் அஜந்தா. இது நைன் ஷாட்டு, நல்ல ஹைட்டுக்கு போகும், நல்லா கிராக்லிங், பயங்கர சவுண்டு.
ம் ம் கேண்டி.
ஒரு இதுதாங்க சார்.
ஆ
நீங்கள் எப்படி பன்னெண்டு ஷாட்டு முப்பது ஷாட் வைக்கிறீங்க அந்த மாதிரி நைன் ஷாட் இது.
ஆஹா.
ஆனால் வச்சிங்கன்னா அப்படி தான் இருக்கும். அந்த ஏரியாவில் நீங்கள் ஸ்பெஷலாக தெரிவிங்க.
இப்போ இல்லை.
மேலே மேலே போய் கிராக்லிங்கோடு வரும்.
ஓ
இது வந்து சைரன் த்ரீ பீஸு ஃபவுண்டைன் தான், ஒன் தேர்ட்டி சவுண்டோட ஃபவுண்டைன் வரும்.
சரி. வெடிச்சு ஃபவுண்டைன் வரும். ம்.
இது வந்து குவாலியர் ஸ்வாட் பீஸ், கத்தி மாதிரி நீங்கள் குழந்தைங்கள்ட்ட கொடுக்கலாம். வெட்டாது கொள்ளாது, ஒன்றும் வெடிக்காது, எதுவும் பண்ணாது. ஆனால் மல்டி கலர் கேண்டில் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓஹோ.
கையில் பிடிச்சிங்கன்னா கிராக்லிங்கோட வரும். நியூ இது four into four wheel ground சக்கரமும் புஸ்வானமும் வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபங்க்ஷன் இது.
இது என்ன
நூற்றி முப்பது ரூபா.
இதெல்லாம்
சங்கு சக்கரமும் ச புஸ் ஃப்ளவர் பாட்டும் ஒரே ஃபங்க்ஷனாக இருந்தால் அது அந்த மாதிரி.
புஷ்வானமும் சேர்த்து ஒரே ஃபங்க்ஷனாக இருந்தால் எப்படி இருக்கும்?
இது வந்து சின்சான்.
ம்
இது வந்து அஞ்சு பீஸ் இருக்கும் உள்ளுக்குள்ளே.
ஓகே.
இது வந்து ஒரு பவுச் மாதிரி இருக்கும். அதை பற்ற வச்சிங்கன்னா கலர்ஃபுல்லாக கிராக்லிங்கோட வெடிக்கும்.
இல்லைன்னா கலர்ஃபுல் கிராக்கிங்.
கிராக்லிங் கலர்ஃபுல் கிராக்லிங்காக அப்படியே செதறும் செதறும்.
ஓகே. ஓகே.
குக்கு. இது வந்து குக்கு. இது வந்து சைரன் பேசிக் தான்.
ம்
ஸ்மால் இது உள்ளுக்குள்ளே ஃபைவ் பீஸ் இருக்குது.
ம்
இதனுடைய ரேட்டு நூற்றம்பது ரூபா. இது ஓல்ட் is gold, ஓலை வெடி மாதிரி.
எவ்வளோ?
இது வந்து இப்போ இப்போ வெடிக்கும் போது கலர்ஃபுல் பேப்பர்ஸோட உள்ளுக்குள்ளே இருக்கும்.
ம்
இது வந்து ஒன் டுவெண்ட்டி,
ஒன் டுவெண்ட்டி இருபத்தஞ்சி பீஸ் இருக்குமா?
இருபத்தஞ்சி பீஸ் இருக்கும்.
சூப்பர்.
இது வந்து ட்ரிபிள் பை பாம்பு
ம்
தொண்ணூறுரூவா.
இது வந்து பாம் இல்லையா?
ஆமாம், தொண்ணூறுரூவா தான்.
ஓகே. அந்த அணுகுண்டு டைப்.
ஆனால் ஒன்று டைப் நாலஞ்சு கே பார்த்துருப்பீங்க. இது வந்து ஆறு இன்ச்சு மெகா டீலக்ஸ்.
ஓகே.
ஒரு இதில் அஞ்சு இருக்கும், அஞ்சு பண்டல் இருக்குது.
ம்
ஒரு இது வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா.
ம்
அஞ்சு இது கணக்கு பண்ணிக்கோங்க, இரநூத்தி எழுபத்தஞ்சு.
இது வந்து பெரிய லட்சுமி வெடி.
பெரிய லட்சுமி வெடி நாலு இன்ச்சு, ரெண்டு பீஸ் இருக்கும் உள்ளுக்குள்ளே.
ஓகே. பைப் இருக்குது ரெண்டா மூணா? ரெண்டு. அப்பா ரொம்ப டைட் டைட்டாக வச்சுருக்கீங்க ரெண்டு பைப்பு.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான். ம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான்.
ஓகே. இது என்ன என்ன சார் பண்ணுது?
இது மேலே போய் ஹெவி லாங் டிஸ்டன்ஸ் போய் வெடிக்கும்.
லாங் டிஸ்டன்ஸ் மேலே போய் லாங் டிஸ்டன்ஸ் என்ன
ஆமாம், வெடிக்கும் போது அதனுடைய டிஸ்பிளே கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
சொன்னீங்க?
Thousand two hundred Sony brand.
Thousand two hundred தான். ஆமாம், நான் தான் கவனிக்கல. Okay, right, super
இது வந்து ஐபிஎல் ஸ்பெஷல்.
சூப்பர். ஆ ஓகே.
இப்போ நம்ம தேர்ட்டி ஷாட்டு சிக்ஸ்டி ஷாட் மாதிரி இது வந்து பெரிய குழா, மூணு இன்ச்சு பைப்பு ரெண்டு இன்ச்சு பைப்பு வச்சுட்டு வரும்.
ம் சரி
இது வந்து செட் அவுட்டும்பாங்க.
இது வந்து தேர்ட்டி ஷார்ட் போகும்.
தேர்ட்டி ஷார்ட்ஸ் போகும். ஓகே, இது தேர்ட்டி ஷார்ட்ஸ் தான் இருக்கும்.
இதுக்கு பேர் செட் அவுட்டு. உங்கள் ஏரியாவில் நீங்கள் ஸ்பெஷலாக தெரிவிங்க.
செக்ஷன்ஸும் அந்த அவ்வளோதான். தனியாக யார் பார்த்து திரும்பி வைப்பா.
ஒரு தடவை பற்ற வச்சுட்டிங்கன்னா நீங்கள் தேர்ட்டி ஷார்ட்டு.
அப்போ இது ஃபுல்லாகவே சேர்த்து ஒரே ஒரு ஒரே வெடி தான்.
ஒரே பாக்ஸ், ஒரே பாக்ஸ்.
Okay, super. ம் ஆ
முன்னாடி நீங்கள் பார்த்தது ரெண்டு இன்ச்சு பைப்பு, இது வந்து மூணு இன்ச்சு பைப்பு.
ஏங்கப்பா, பெரிய பார்சலாக இருக்குது.
பெரிய பார்சல் தான்,
இப்போ வந்து இது வந்து மொத்தமாக சேர்த்து ஒரே ஒரு வெடி தானா?
ஒரே வெடி.
ஒரே வெடி எத்தனை ஷார்ட்டு?
இது டுவெண்ட்டி ஃபோரு தேர்ட்டி இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பாக்ஸுக்கும் ஒவ்வொரு வேரியன்ட் வரும். இதனுடைய காஸ்ட் இப்போ நீங்கள் வாங்கினீங்கன்னா த்ரீ தௌசண்ட் வரும்.
Three thousand. Deepavali நெருங்குறப்ப இன்னும் அதிகமாயிரும்.
Three thousand. ஆமாம், நீங்கள் இப்போ இப்போ புக்கிங் பண்ணிக்கிறது உங்களுக்கு பெட்ரு.
ஓகே, சரி.
இது போக எங்கள்கிட்ட கிஃப்ட் பாக்ஸும் ஸ்பெஷலாக நாங்களே சொந்த தயாரிப்பில் தயார் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓ
ரொம்ப கம்மி ப்ரைஸில் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் twenty items gift box,
ஓஹோ, இதெல்லாம் வந்து
twenty items gift box. நாங்கள் டுவெண்ட்டிலேருந்து சிக்ஸ்டி ஐட்டம்ஸ் வரைக்கும் நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்கோம்.
டுவெண்ட்டி ஐட்டம்ஸ் இருக்கும். சரி.
சொந்த தயாரிப்பு தான், எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும்.
ம்
ரேட்டும் ரொம்ப சீப்பாக இருக்கும். நாங்கள் ஃபண்டு கஸ்டமருக்கெல்லாம் நூற்றி அறுபது ரூபாயிலேருந்தே நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
Okay okay.
ஸ்பெஷலாக கொஞ்சம் வேணும் அப்படின்னா ஸ்பெஷல் ஐட்டம்லாம் போட்டு இரநூத்தி இருபது ரூபா வரைக்கும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ இது வந்து உள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்க்க முடியுமா?
தாராளமாக பார்க்கலாம்.
ஒரு பாக்ஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ஓகே, ஸோ இது வந்து கிஃப்ட் பாக்ஸ் வந்து பண்ணியிருக்கீங்க. இதில் என்னென்ன சார் இருக்குது?
ஆமாம், இதில் ஃப்ளவர் பாட் இருக்குது, சங்கு சக்கரம் இருக்குது, கிட்கேட் இருக்குது, ட்ரிபிள் ஃபைவ் இருக்குது, சாட்டை இருக்குது, லட்சுமி வெடி இருக்குது, கம்பி மத்தாப்பு இருக்குது.
ம்
உங்கள் ஒரு குழந்தைக்கு தேவையான எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஸோ எல்லாமே இருக்குது. இது வந்து நீங்கள் இப்போ வந்து உங்களுடைய ஒரு செட்டப்பில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
ஆனால் இப்போ கஸ்டமருக்கு என்ன வேணுமோ அது தகுந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பேக்கப் பண்ணி, ஆமாம், பேக் மாதிரி பண்ணிவிட்டு அதில் என்ன காஸ்ட் வருதோ அந்த காஸ்ட் வந்து
தாராளமாக நாங்கள் பண்ணித்தரோம். நான் ஒன் ஒன் சிக்ஸ்டிலேருந்து டூ ஃபிஃப்டி வரைக்கும் டுவெண்ட்டி ஐட்டம்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது கஸ்டமர் விருப்பத்தை பொறுத்து நாங்கள் பண்ணித்தரோம்.
உங்களுக்கு தேவையானது கூட இதில் வச்சுக்கலாம்.
ஆமாம்
அந்த மாதிரி பண்ணி கூட நீங்கள் கிஃப்ட் பேக்காக கொடுக்கலாம்.
ஆமாங்க, கண்டிப்பாக.
ஓகே, சார் இது வந்து பெரிய பாக்ஸ் இல்லையா சார்?
ஆமாங்க,
ஓகே சார், அது ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து இந்த ஐட்டங்கள் வந்து அதிகமாக இருக்குது.
ஃபார்ட்டி ஐட்டம்ஸ் இருக்குது.
ஓகே, ஃபார்ட்டி ஐட்டம்ஸ் இருக்குது அதில்.
ஆமாம்,
ஓகே, ஸோ இதுலேயும் வந்து ஃப்ளோர் பார்ட்ஸ் இருக்குது.
கஸ்டமைஸ்டு பண்ணி கேட்டிருக்காங்க கஸ்டமரு, அவங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே, அவங்களுக்கு தேவையான மாதிரி என்ன வேணுமோ அதே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கீங்க.
அப்படியா?
ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி காஸ்ட் வந்துடும். இது எவ்வளோ வருமோ அப்படிங்கிறது இல்லையா, அதோட காஸ்ட்டு.
நாங்கள் தான் சொல்கிறேங்களே,
ம்
ஃபண்டு ஷீட் போட்டவங்க ஒரு ரேட்டு கேட்பாங்க, ஆஃபீஸில் உள்ளவங்க ஒரு ரேட்டு கேட்பாங்க.
ஓகே. ம்
கஸ்டமருடைய தேவைக்கேற்ப நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். அதுக்கு மேலே இந்த விஐபி பாக்ஸ் கூட இருக்குது.
இது வந்து விஐபி பாக்ஸ்.
ஆமாம், இது வந்து ஒரு ஆஃபீஸில் ஆர்டர் கொடுக்குற மாதிரி.
இருக்கிறதுலே பெருசு, இருக்கிறதுலே பெருசு.
எங்கள்கிட்ட வாங்குகிற வர கஸ்டமரு வாடிக்கையாளர் நிரந்தர வாடிக்கையாளராக மாறணும், அதுதான் நாங்கள் விரும்புகிற இது. சரி, இதுக்காக நாங்களும் மக்கள் எங்களை ஊக்கப்படுத்துகிற ம வாடிக்கையாளர்களுக்கு அவங்கள ஊக்கப்படுத்தும் விதமாக நாங்கள் சில ஆஃபர்ஸ்லாம் தரோம். அதில் ஒன்று ஒன்றா காட்டுறேன்.
தீபாவளி பரிசாக தர்றீங்க.
ஆமாம், தீபாவளி பரிசாக தரேன். த்ரீ தௌசண்ட்க்கு நம்மளுக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இந்த குழந்தைங்க ரொம்ப லைக் பண்ணுற இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் பாப்பிட் பேக். இது வந்து குழந்தைங்க பேக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பருங்க. ஓ சூப்பர். ஸோ ஜிப் இருக்குது இல்லையா?
ஆ ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
ஓகே.
அடுத்தது ஃபைவ் தௌசண்ட்க்கு நீங்கள் எங்கள் நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ட்ராவல் பேக்.
ஓ, ட்ராவல் பேக் செம்ம பெருசாக இருக்குது இருக்குது மேலே ஒரு ஜிப் இருக்குது. ஓகே, ரெண்டு கண்டெய்னர்,
அடுத்து செவன் தௌசண்ட்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா
ஒரு back pack. Super, laptop bag மாதிரி.
back bag, லேப்டாப் பேக் மாதிரி, ட்ராவல் பேக் மாதிரி எது வேணாலும் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பருங்க, செம்மையாக இருக்குது. செம்ம பேக் தருங்க. ஓகே, இது வந்து எவ்வளோ வாங்கினா?
இது செவன் தௌசண்ட்க்கு.
செவன் தௌசண்ட்க்கு வாங்கினா அது. ஓகே, ரைட்டுங்க. ஸோ ட்ராவல் பேக் வந்து ஃபைவ் தௌசண்ட்.
ஆமாம்.
ஓகே, இப்போ இது
இதில் டென் தௌசண்ட்க்கு உண்டான வாங்கினீங்கன்னா இது வந்து த்ரீ டி பேக்.
ம் ஓகே.
இதை நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு போகும்போது ஃபோட்டோ எடுத்தாங்கன்னா, ஃபோட்டோ எடுக்கும்போது இப்போ பார்க்கும்போது ஒரு கலர் இருக்கும், ஃபோட்டோ எடுத்தாங்கன்னா அது மல்டி மல்டி லேயராக தெரியும்.
ம் அப்படியா? ஓகே,
ஃப்ளாஷில் நீங்கள் தாராளமாக வீட்டில் வச்சு ஃப்ளாஷ் போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும்
நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க, நான் உடனே அதை நான் பண்ணிடுவேன்.
தாராளமாக.
ஓகே, ஃபோட்டோ இருக்கு. வா, இங்கே பாருங்கள், மல்டி கலராக வந்து இதில் விழுந்திருக்கு. இந்த மாதிரி விழும் அப்படின்றது.
இது நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அதுவும் ரொம்ப டிமாண்டான பொருள். அது நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணுவது Ten தௌசண்ட்க்கு.
இது வந்து டென் தௌசண்ட் இல்லையா? Ten thousand. ஓகே, சூப்பருங்க. டென் தௌசண்ட் வாங்கினா இது
ஃபங்க்ஷனுக்கு போகும்போது எந்த லேடிஸுங்க கொண்டு போனாங்கன்னா அட்ராக்டிவாக இருக்கும்.
சூப்பர்.
கண்டிப்பாக இதை பற்றி சொல்லியே ஆகணும். இந்த ஸ்பெஷல் என்னென்னா, இவ்வளவு ஆஃபரு கிஃப்ட்டு எல்லாத்தையும் கொடுத்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் டெலிவரி நாங்களே பண்ணித்தரோம். இன்க்ளூடட் ஒன்லி Tamil Nadu க்கு மட்டும். இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
Tamil Nadu க்கு மட்டும்தான்.
மட் Tamil Nadu க்கு மட்டும்தான்.
அப்போ மினிமம் வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் சார்ஜ், டிரான்ஸ்போர்ட் வந்து free.
தாராளமாக நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டு ஏற்றுக்குவோம், Shipping free
Okay, super sir. So இவ்வளோ ஸ்பெஷல் கொடுக்குறீங்க, ரைட்டுங்க.
கண்டிப்பாக.
ஸோ இப்போது நம்ம ஆன்லைனில் வாங்கினோம்னா என்ன சார் வெப்சைட் என்னது? வெப்சைட் இருக்கா?
ஆ தனுஷ் கிராக்கர்ஸ் டாட் காம்
ஓ, தனுஷ் கிராக்கர்ஸ் டாட் காமில் போனால் நம்ம வந்து ஆன்லைன்
அதில் போனால் உங்களுக்கு எல்லா பட்டாசும் உங்களுக்கு லிஸ்ட் அவுட் ஆகிரும்.
லிஸ்ட் அவுட் ஆயிரும். அதில் ரேட்டும் இருக்கு இல்லையா?
ரேட்டு எல்லாமே இருக்குது. அதுலேயே உங்களுக்கு புரிகிற அளவுக்கு அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிக்க வேண்டியதாங்க.
எல்லாமே இருக்கும். நம்ம அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் செலக்ட் செலெக்ஷன் பண்ணி செலெக்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டு பை கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆர்டர் வந்துடும்,
ஓகே, அதில் பர்ச்சேஸ் பண்ணால் வீட்டுக்கு வீட்டுக்கு ஓகே, அது வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும்.
வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும்.
அதாவது வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து சேர்ந்துடும், நம்ம போய் எடுத்துக்கணும்.
வீட்டுக்கு வர்றதுக்கும் நாங்கள் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். மேக்ஸிமம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு கொடுக்க பார்க்குறோம். அப்படி இல்லைன்னா உங்கள் ஊருக்காவது நாங்கள் கன் கம்பல்சரி நாங்கள் கொடுத்து அனுப்பி விட்ருவோம்.
அது தவிர என்ன சார் ஆஃபர் மழையாக சொல்கிறீங்க, அடுத்தது என்ன சார்?
இதுக்கு மேலே நாங்கள் வாடிக்கையாளர்களை எங்களோட பார்ட்னர் ஆகிறது தான் எங்களுடைய அடுத்த நோக்கம்.
வாடிக்கையாளர் வந்து பார்ட்னர் ஆக்குறதா என்ன சார்? ஒன்றும் புரியலை.
ஆ இப்போ பட்டாசு கடைங்க வியாபாரம் வந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் டியூரேஷன் தான். இந்த மூணு நாலு நாளில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் எங்களுடைய பார்ட்னர்களை உருவாக்கி அவங்கள சம்பாதிக்க வைக்கிறது தான் எங்களுடைய குறிக்கோள். இதுக்காக நீங்கள் டெபாசிட் கட்ட தேவையில்லை, மினிமம் அமௌண்ட்டு பே பண்ணணுன்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு உங்கள் டிஸ்ட்ரிக்டில் நீங்களே இடம் பாருங்கள். உங்களுக்கு நாங்களே லைசன்ஸ் தேர்ட்டி முப்பத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக் இருக்குது Tamil Nadu டில். அதில் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேணாலும் நீங்கள் எங்களை அப்ரோச் பண்ணலாம். உங்களுக்கு நாங்களே லைசன்ஸ் சப்போர்ட் பண்ணி தரோம். வேலை தெரிஞ்ச ஆட்களை நாங்களே ப்ரொவைட் பண்ணுறோம். இன்க்ளூடு நீங்கள் ஒரு வேளை சேல்ஸ் ஆனதுக்கு முன்னாடி மிச்ச பட்டாசை என்ன பண்ணணும் அப்படின்னு கவலைப்பட வேணாம். அதை திரும்ப நாங்களே எடுத்துக்கிறோம். இவ்வளோ ஆஃபரும் நான் உங்களுக்கு கொடுக்குறோம். ஆனால் லாபம் முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களை சார்ந்தது.
அதாவது வந்து யாராவது கடை வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருந்தால் இந்த தீபாவளிக்கு ஸோ உங்களை கான்டாக்ட் பண்ண நீங்கள் எல்லா டீட்டெயிலும் தருவீங்க.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் தேடுறது பூரா முப்பத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் பார்ட்னர் தான் வேறு வைக்கப்படும்.
அப்படி உங்களோட.
இங்கிருந்த ஊரில் பட்டாசு கடை வைக்கணும்னாலும் எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ண ரெடியாக இருக்கும். அதுக்கான டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ரெடியாக இருக்கோம். நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணால் மட்டும் போதும். ஃபார் மோர் டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு அனுப்பிடுவோம்.